Hello friends, welcome to womens world. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ வந்துட்டு PCOS நீர்க்கட்டி பிரச்சனைகள் வந்துட்டு இப்போ தான் புபர்ட்டி அட்டன் பண்ணியிருப்பாங்க. 1 இயர் தான் இருக்கும். டீனேஜ் கேர்ள்ஸ்லேருந்து காலேஜ் கேர்ள்ஸு, unmarried womens இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு வந்து PCOS நீர்க்கட்டி பிரச்சனைகள் வந்தால் நம்ம வந்து எப்படி அதிலிருந்து ஓவர் கம் பண்ணி வெளியே வரலாம், ஸோ எந்த மாதிரியான ட்ரீட்மெண்ட் வந்து எடுத்துக்கலாம், இல்லை இது ட்ரீட்மெண்ட்டு தான் எடுக்கணுமா, இல்லைன்னா நேச்சுரல் ரெமடிஸை வந்து ஃபாலோ பண்ணாவே நமக்கு வந்து ரெக்கவர் ஆகுமா அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ எந்த மாதிரியான ட்ரீட்மெண்ட் வந்து நம்ம எடுக்கலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தான் வந்து புபர்ட்டி அட்டன் பண்ணியிருப்பாங்க, ஏஜ் அட்டன் பண்ணியிருப்பாங்க. அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 1 இயர்லேயே வந்து அவங்களுக்கு என்ன ஆகும்னா அன்மேரிடு கேர்ள்ஸாக இருக்கட்டும், ஸ்கூல் கேர்ள்ஸ்லேருந்து காலேஜ் கேர்ள்ஸு, ஒர்க்கிங் கேர்ள்ஸு இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கெல்லாம் வந்துட்டு எந்த மாதிரியான சிம்டம்ஸ் வந்து இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு முக்கியமானது நோட் பண்ண வேண்டிய விஷயம் என்னென்னா நம்மளுடைய உடல் எடை. காரணமே இல்லாமல் உடல் எடை வந்து அதிகரிச்சுட்டே போகுது, அல்லது உடல் எடை கம்மியாயிட்டே இருக்குது, ஆனால் வயிறு மட்டும் ஒல்லியாக தான் இருப்பாங்க, ஆனால் அவங்களுடைய வயிறு வந்து பார்த்திங்கன்னா அப்டமன் கிட்ட அடிவயிறு மட்டும் கொஞ்சம் பெரிதாக இருக்கும். ஸோ என்ன மாதிரி இருக்குது அப்படின்னாலும் கட்டி பிரச்சனைகள் வந்து இருக்குது அப்படின்னு உறுதி செஞ்சுக்கணும். ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா கழுத்து சுற்றி வந்து கருப்பாக வந்து அழுக்கு படர்ந்த மாதிரி இருக்கும், அந்த மாதிரி இருக்குதா அப்படின்னு பாருங்கள். மூணாவது வந்து பார்த்தீங்கன்னா ஹேர் லாஸ் வந்து ஆகும், தலையில் வந்து முடி வந்து அதிகமாக கொட்ட ஆரம்பிக்கும். நாலாவது அன்வான்ட் ஹேர்ஸ் வந்து தேவையில்லாத முடி வந்து முகத்தில் வந்துட்டு வரும், மீசையாக தாடியாக இருக்கட்டும். ஸோ இந்த மாதிரி இது வந்து எதனால் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து PCOS நீர்க்கட்டி பிரச்சனைகள் இருந்துச்சுன்னா ஆண்ட்ரோஜன் அப்படிங்கிற ஒரு ஹார்மோன் வந்து எக்ஸஸாக வந்து ப்ரொடியூஸ் ஆகிற காரணத்தினால தான், அதாவது ஆண்களுக்கு ப்ரொடியூஸ் ஆகக்கூடிய ஹார்மோன் வந்து பெண்களுக்கு ப்ரொடியூஸ் ஆகிறதுனால உங்களுக்கு வந்து இந்த மாதிரியான சிம்டம்ஸ் வந்து வெளிப்படும். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ இது எல்லாமே ஒன் பை ஒன்னாக நம்ம வந்து கண்டிப்பாக நோட் பண்ண வேண்டிய விஷயம். பீரியட்ஸ் வந்து இர்ரெகுலர் ஆகும். ஸோ பீரியட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மந்த்லி மந்த்லி பீரியட்ஸ் வந்து வரலை, மந்த்லி பீரியட் வந்து கரெக்டாக வருதான்னு பாருங்கள். இல்லை ஸ்கிப் ஆகி தான் வருது, 2 மாதத்துக்கு ஒரு தடவை, 3 மாதங்களுக்கு ஒரு முறை தான் வந்து பீரியட் வந்து வருது அப்படின்னா இந்த மாதிரியான சிம்டம்ஸ் எல்லாமே இருந்து உங்களுக்கு வந்து உடல் சோர்வு அதிகரிக்கும், எதுலேயுமே பெரியதளவே இன்ட்ரெஸ்ட் காட்ட மாட்டாங்க. ஸோ இந்த மாதிரியான விஷயங்களில் வந்துட்டு நிறையா இருக்கும். ஸோ இது எல்லாமே முழுக்க முழுக்க ஹார்மோனல் இம்பேலன்ஸ்னால, நீர்க்கட்டி பிரச்சனை இருக்கிறனால இந்த மாதிரி இருக்கும். நீர்க்கட்டி இருந்துச்சுன்னா 2 மாதங்களுக்கு ஒரு முறை, 4 மாதங்களுக்கு ஒரு முறை வந்து பீரியட்ஸ் ஆகிறதே வந்துட்டு ஃப்ளோ கம்மியாக இருக்கும், ஸ்பாட்டிங்ஸ் மட்டும் இருக்கும். நீர்க்கட்டி பிரச்சனைகள் இருக்கிறவங்களுக்கு இந்த மாதிரியான சிம்டம்ஸ் தான் வெளிப்படும். நீர்க்கட்டி தான் இருக்குது அப்படின்னு பிளட் டெஸ்ட் மூலமாகவோ இல்லை ஸ்கேன் ரிப்போர்ட் மூலமாகவோ நம்ம வந்து உறுதி செஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா எளிமையான முறையில் வீட்டு வைத்தியம் மாதிரி கூட நீங்கள் செஞ்சுக்கலாம். இது வந்து ஆனால் ரெகுலராக செய்யணும். ஸோ இப்போ வந்து நீங்கள் இனிஷியல் ஸ்டேஜில் இருக்கீங்க, உங்களுக்கு வந்து இப்போ தெரிஞ்சிருக்கு அப்படிங்கும்போது நீங்கள் தாராளமாக, அதாவது ரொம்ப வருஷம் இல்லாமல் 1 or 2 இயர்ஸ்க்குள்ளேயே நீங்கள் கண்டுபிடிச்சி அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் ட்ரீட்மெண்ட் எடுக்கணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக வந்து நேச்சுரல் ரெமடிஸே நீங்கள் ட்ரை பண்ணலாம்.
எக்ஸசைஸும் ஃபுட் டயட்டும் வந்து லைஃப் ஸ்டைல் சேஞ்சஸ் இது மூணையுமே நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணணும். நீர்க்கட்டி பிரச்சனைகளை வந்துட்டு எந்த ஒரு டேப்லெட்ஸ் இல்லாமல் நம்ம வந்து சரி பண்ண முடியும். இல்லை வருஷ கணக்கில் இருக்குது, 5 வருஷம் ஆச்சு நீர்க்கட்டி இருக்குது, எனக்கு சரியாகலை அப்படின்னு சொல்கிறவங்க வந்து ட்ரீட்மெண்ட்டு கண்டிப்பாக ஃபாலோ பண்ணணும். இப்போ தான் வந்து நான் ரிப்போர்ட்டில் வந்துட்டு PCOS இருக்குது அப்படின்னு உறுதியாயிருச்சு, இருந்தாலும் நான் வந்து இன்னும் ட்ரீட்மெண்ட்டுக்கு ஸ்டார்ட் பண்ணலை அப்படின்னு சொல்கிறவங்க வந்து தாராளமாக இந்த மாதிரியான டிப்ஸை வந்து ஃபாலோ பண்ணுங்க. ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஃபுட் டயட்டு. ஃபுட் டயட்டு வந்து நீங்கள் கண்டிப்பாக வெளியில் வாங்கி சாப்பிட்றத தவிர்க்கணும். ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா மைதா ஐட்டம்ஸ் இதெல்லாமே வந்துட்டு அவாய்ட் பண்ணிக்கணும். மூணாவது வந்து பார்த்தீங்கன்னா சுகர், ஒயிட் சுகர் எல்லாமே அவாய்ட் பண்ணிக்கணும். ஸோ ஃபுட் டயட்ஸ் வந்து என்னென்ன ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிற வீடியோ வந்து நான் டீட்டெயிலாக போட்டிருக்கேன். ஸோ அதோட வீடியோ லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், வியூ பண்ணி பாருங்கள். ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ முக்கியமாக நம்ம பார்க்க போகிறது வந்து எக்ஸசைஸ் தான். எக்ஸசைஸ் மஸ்ட்டாக செய்யணும். ஒரு சில பெண்கள் வந்துட்டு நீர்க்கட்டி இருக்கிறதுனால உடல் எடை அதிகமாக இருப்பாங்க, ஒரு சில பெண்கள் வந்து குறைவாக இருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி இருக்கும்போது அவங்களுக்கு வந்து சூட்டபிளான ஒரு 3 எக்ஸசைஸ் மட்டும் நான் சொல்கிறேன். டிஸ்பிளேல வந்து ஷோ ஆகும், ஸோ பார்த்துக்கோங்க. ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா சிட்டப்ஸ், உட்காந்து உட்காந்து எந்திரிக்கணுங்க. தோப்புக்காரனை வந்து இன்றைக்கி ஸ்டார்ட் பண்ணுறீங்க அப்படின்னா 10 கவுண்ட்ஸ் வந்துட்டு போடுங்க. நெக்ஸ்ட் டே வந்துட்டு 20ஆக மாற்றுங்க. அதுக்கப்புறம் 2-2 டேஸில் வந்துட்டு இன்க்ரீஸ் பண்ணிகிட்டே போங்க. ஸோ அப் டு 50 கவுண்ட்ஸ் வரைக்கும் வந்துட்டு இன்க்ரீஸ் பண்ணுங்கள். அதுக்கு மேலே முடிஞ்சிச்சுனாலும் நீங்கள் வந்து செய்யலாம். ஸோ இந்த மாதிரி உட்காந்து உட்காந்து எந்திரிக்கும் போது உங்களுடைய கர்ப்பப்பை வந்துட்டு நல்ல அழுத்தம் கொடுக்கும். இரண்டு பக்கமுமே வந்துட்டு அந்த சிஸ்ட்டு வந்து கரையிறதுக்கான வாய்ப்புகள் வந்து அதிகமாக இருக்கும். வந்து பார்த்தீங்கன்னா பட்டர்ஃப்ளை எக்ஸசைஸ்ன்னு சொல்லுவாங்க. கீழே வந்து நல்லா ஃப்ளாட்டாக உட்காந்துட்டு இந்த காலை வந்து பட்டர்ஃப்ளை மாதிரி மூவ் பண்ணணும், அப் அண்ட் டவுன் பண்ணிக்கிட்டே இருக்கணும். ஸோ இந்த மாதிரி இனிஷியலாக வந்து 20 கவுண்ட்ஸ் வந்து பண்ணணும். ஸோ இந்த மாதிரி ஃபாலோ பண்ணுங்கள். மூணாவது எக்ஸசைஸ் வந்து பார்த்தீங்கன்னா பெல்விக் எக்ஸசைஸ்ன்னு சொல்லுவாங்க. ஸோ நெட்டில் சர்ச் பண்ணிங்கனாலும் வரும். ஃப்ளாட்டாக நல்லா படுத்துட்டு கால் ரெண்டையும் மேலே நல்லா தூக்கிட்டு சைக்கிளிங் பண்ணுற மாதிரி பண்ணுங்க. அதாவது உட்காந்து பண்ணாமல் படுத்துக்கிட்டு குட்டிக்கால் வந்து நல்லா நெஞ்சுக்கிட்ட வர்ற மாதிரி வயிறு அழுத்தி செய்கிற மாதிரி பண்ணுங்க. ஸோ இந்த மாதிரி சைக்கிளிங் பண்ணிங்கன்னா சிஸ்ட் வந்து குறையிறதுக்கான வாய்ப்புகள் வந்து அதிகமாக இருக்குது. இந்த 3 எக்ஸசைஸுமே போதுமானது. ஸோ அதுக்கு மேலே உங்களுக்கு முடிஞ்சிச்சுன்னா வந்துட்டு நீங்கள் PCOS எக்ஸசைசஸ்லாம் நிறையா இருக்குது, அந்த மாதிரி நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம். பெஸ்ட்டு எக்ஸசைஸுன்னு பார்த்தீங்கன்னா இந்த 3 தான். ஸோ இதை வந்துட்டு நீங்கள் டெய்லியும் ஃபாலோ பண்ணுங்கள். எக்ஸசைஸ் வந்து எத்தனை நாள் வரைக்கும் ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கம்ப்ளீட்டாக 3 months வரைக்கும் நீங்கள் ஃபாலோ பண்ணணும். இந்த ஒர்க் அவுட் வந்து நீங்கள் ஸோ அந்த ஒரு half an hour வந்து இதுக்குன்னே ஸ்பெண்ட் பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு வந்துட்டு எக்ஸசைஸ் பண்ண பண்ண தான் உங்களுக்கு வந்து நீர்க்கட்டி எல்லாமே கரைஞ்சி வெளியில் வரும். நாலாவது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ரீத் இன் ப்ரீத் அவுட்னு சொல்லுவாங்க. ஸோ மூச்சு இழுத்து பிடிச்சி வந்து மெதுவாக ரிலீஸ் பண்ணணும். ஸோ இந்த மாதிரி வந்து ப்ரீத் இன் ப்ரீத் அவுட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு மைண்ட் ரிலாக்ஸாக இருக்கும். ஏன்னா நீர்க்கட்டி பிரச்சனைகள் இருக்கிறவங்களுக்கு வந்து மூட் ஸ்விங் வந்து அதிகமாக இருக்கும். ஸோ இதனால இந்த மாதிரி ஃபாலோ பண்ணுங்கள். இந்த நாலுமே வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள், டெய்லி பண்ணுங்கள். உங்களுக்கு ஓரளவுக்கு நீங்கள் 1 வீக் நீங்கள் தொடர்ச்சியாக பண்ணுங்கள். அதுக்கப்புறம் வந்துட்டு உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் தெரியும். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து கண்டினியூ பண்ணிடுவீங்க, விட மாட்டீங்க. ஸோ அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு எஃபெக்டிவாக இருக்கும். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா லைஃப் ஸ்டைல் சேஞ்சஸ். ஸ்கூல் பிள்ளைங்க வந்து நைட்டு விடிய விடிய படிப்பாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்க வந்து கண்டிப்பாக அதை ஸ்கிப் பண்ணிக்கோங்க. ஏன்னா நைட்டு தூங்கிட்டு காலையில் நேரமாக எந்திரிச்சு படிக்கலாம். 3:30 4 o'clock அந்த மாதிரி எந்திரிச்சு கூட நீங்கள் படிக்கலாம். ஆனால் விடிய விடிய உட்காந்து படிக்கிறவங்க எல்லாம் இருக்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி இருந்தீங்கன்னா அதை தவிர்த்துக்கோங்க. அந்த ஸ்லீப்பிங் டைம் வந்து கரெக்டாக இருக்கணும். அதை வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள். மார்னிங் சீக்கிரம் வேணாலும் எந்திரிச்சிக்கலாம், ஆனால் நைட் சீக்கிரமாக தூங்குறது நல்லது. ஸோ இந்த மாதிரி இருந்தீங்கன்னா ஹார்மோன் இம்பேலன்ஸ்டு அப்படின்ற பிரச்சனையே வந்துட்டு வராது. ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா உணவு பழக்க வழக்கங்களை மாற்றிக்கணும். ஸ்கூல் பிள்ளைங்க வந்து பார்த்தீங்கன்னா டீனேஜ் கேர்ள்ஸ் வந்து பிரேக்ஃபாஸ்ட்டை வந்து ஸ்கிப் பண்ணிடுவாங்க. நைட் டின்னரையுமே அவாய்ட் பண்ணிக்குவாங்க. இல்லாட்டி ஜங்க் ஃபுட்ஸ் மாதிரி சாப்பிடுவாங்க. இந்த மாதிரியான இதை தவிர்த்துட்டு கொஞ்சம் ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட் எடுத்துக்கிறது, சத்துமாவு உருண்டை இந்த மாதிரி கொண்டுட்டு போய் ஆட்டோவில் போகும்போதோ வேனில் போகும்போதோ நீங்கள் அதை வந்து ஒரு வாய் வந்து சாப்பிட்டுட்டே போகலாம். ஸோ இந்த மாதிரி வந்து ஏதாவது ஒரு ப்ரோட்டீன் வந்துட்டு மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டில் வந்து எடுத்துக்கிறது நல்லது. இந்த மாதிரி கண்டினியூஸாக நீங்கள் 3 மந்த்ஸ்க்கு ஃபாலோ பண்ணிங்கன்னாங்க உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே வந்து ஏற்படுத்தாது. பீரியட்ஸ் வரலை அப்படின்னு டேப்லெட் போட்டுட்ருக்கீங்க அப்படின்னா டேப்லெட்டை வந்து ஸ்டாப் பண்ணிக்கோங்க. ஏன்னா மந்த்லி மந்த்லி மாத்திரை போட்டால் வந்து பீரியட் வந்து ஒரு 1 or 2 டேஸில் வந்துட்டு அல்லது 1 வீக்லேயே வந்துட்டு அவங்களுக்கு பீரியட் ஆகிடும். கருமுட்டை வளர்ந்து வெடித்து அதுக்கப்புறம் வந்துட்டு மென்ஸ்ட்ரல் வந்து சைக்கிள் அந்த ஷெட் அவுட் ஆகிறதுலாம் வந்துட்டு ஏற்படுத்தாது. சும்மா வந்துட்டு பிளட் ஃப்ளோ மட்டும் இருக்கும். ஸோ அதோட ப்ராசஸ் வந்து இந்த மாதிரி ஹார்மோன்ஸ் எல்லாம் இம்பேலன்ஸ்ட் ஆகிடும். ஸோ இருக்க இருக்க வந்து உங்களுக்கு ஹார்மோன்ஸ் எல்லாமே சப்ரஸ் ஆக ஆரம்பிச்சோம். ஸோ இதனால வந்துட்டு உங்களுக்கு ஃப்யூச்சரில் மேரேஜ் ஆனதுக்கப்புறம் வந்துட்டு ப்ரெக்னென்சின்னு வரும்போது தான் உங்களுக்கு ப்ராப்ளம் வந்து ஏற்படுத்தும். ஸோ இதனால் அட்டை மாத்திரைகளை வந்து தவிர்த்துக்கோங்க. 7 நாளைக்கு ஒரு தடவை, 21 நாள் மாத்திரை இந்த மாதிரிலாம் இருக்கும். ஸோ இந்த மாதிரியான டேப்லெட்ஸ் வந்து அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.